டாஸ்க்கை நீங்கள் நல்லா விளையாடும் போதும் அதை நீங்கள் மதிக்கும் போதும் தான் பிக் பாஸையோ இல்லை ஹோஸ்ட்டையோ இல்லை மக்களையோ நீங்கள் நல்லபடியாக மதிக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். கானா வினோத், நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிகிட்டு இருக்காதீங்க, டெக்கோரம் கெடுறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கானா வினோத் அவர்களை போட்டு பொழந்து எடுத்திருக்காப்புல விஜய் சேதுபதி. இன்னொரு பக்கம் விஜய் பார்வதி, உங்களுடைய கேஸ் வரும்போது நீங்கள் துள்ளுனா துங்களலாம், மற்றவங்கெல்லாம் வந்து துள்ளுனாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனை, கோர்ட்டு போட்டுட்ருக்கிறதுனால பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் போட்டு பொழந்து எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இன்றைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த செகண்ட் ப்ரோமோவில் எதை பற்றி விசாரிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்கோரம் மெயின்டைன் ஆகாததுக்கும் டெக்கோரம் கெட்டு போகிறதுக்கும் காரணமாக இருந்தது யார், அதுவும் இந்த வாரத்தில் கோர்ட்டு டாஸ்கில் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, எப்பயுமே எதுலேயுமே பின்னாடி பேசிகிட்டு இருக்கிறது வந்து பார்வதி தான் அப்படின்ற மாதிரி வந்து கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ மொத்த டெக்கோரம் வந்து உடஞ்சி போனதுக்கு வந்து காரணமே பார்வதி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்து வந்திருக்கும் அதே கோர்ட்டு டாஸ்கில் தான். ஸோ திவ்யா அவர்கள் வந்து ஜட்ஜாக வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்வதி வந்து இவங்க பார்வையாளராக ஆடியன்ஸாக வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு சின்ன சலசலப்பு வந்து நடந்திருக்கும். ஒரு ஜட்ஜ் மாதிரி நீங்கள் இருங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லியிருப்பாங்க. பார்வதி நீங்கள் பேசாதீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே வந்துருந்துருப்பாங்க திவ்யா அவர்கள். ஸோ அப்போ ஒரு சின்ன கிளாஷ் வந்து நடந்திருக்கும். ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் சுருக்குன்னு வந்து வச்சுக்கிட்டு பார்வதி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, ஜட்ஜ் அப்படின்ற கோட்டை போட்டுருக்கிறதுனால தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரஃப் அண்ட் ரூடாக வந்துருக்கும். ஸோ அந்த டெக்கோரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கலைக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் ரொம்பலாம் பார்வதி அவர்கள் அதுலேயும் குறிப்பாக இந்த டாஸ்கில் வந்து ரொம்பலாம் உடஞ்சி பேசுகிற அளவுக்கோ இல்லை வந்து மொத்தமாக முடிச்சு விட்ற அளவுக்கோ இல்லை டெக்கோரம் ஃபாலோ பண்ண முடியலாம் இல்லை, எல்லோரும் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன சின்ன சிரிப்பு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அவங்க கேஸ் வந்து ஹியரிங்க்கு வரும்பொழுது, அதாவது கடைசியாக நடந்துச்சு பார்த்தீங்களா கேஸு, அந்த கேஸில் இவங்க அடித்த லூட்டியை மட்டும் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு கேவலமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே திவ்யா கிட்ட இவங்க பேசினது, இல்லை திவ்யா இவங்க கிட்ட பேசினது, இப்போ வினோத் அவர்கள் கவுண்டர் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து யூஸ்வலாக இருந்துச்சு, நார்மலாக இருந்துச்சு. அது வந்து அந்த டெக்கோரத்தை எல்லாம் தாண்டி போகாமல் வந்து இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் கேஸ் வந்து கமருதீன் மேலேயோ பார்வதி மேலேயோ போட்டு அதை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கும்போது எவ்வளோ தூரம் மோசமாக பண்ண முடியுமோ, எவ்வளோ தூரம் அந்த டெக்கோரம் கெடுறதுக்காக பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பார்வதியும் கமருதீனும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ எதுக்காக அதை பண்ணாங்க அப்படின்னா, ஷுவர் வெரி சிம்பிள், அந்த கேஸ் வந்து அவங்க விசாரிக்கக்கூடாது, நேரத்தை வந்து வீணடிக்கணும், நேரத்தை வந்து தள்ளணும், சீக்கிரமாக பஸ்ஸர் அடிக்கணும், இல்லைனா நம்மளை போட்டு உரி உரின்னு உரிச்சிட்டே இருப்பாங்க இப்படின்ற காரணத்துக்காக தான் அவங்க அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டே வந்திருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து எஃப்ஜே வந்து சத்தி சத்தம் போட்டு வந்து கத்திட்டு இருந்தது, மற்றவங்கெல்லாம் வந்து திட்டிகிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், கோர்ட்டு டாஸ்க்கில் வந்து நிஜமாகவே டெக்கோரம் மெயின்டைன் பண்ணாமல், டெக்கோரம் மெயின்டைன் பண்ணக்கூட விடாமல் இருந்தது யார் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.